Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
நாடு முழுவதும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் விற்பனையகங்கள் எண்ணிக்கை 4000 அதிகரிப்பு. இதன் தொடர்ச்சியாக கோவை சிங்காநல்லூர் உட்பட பல்வேறு இடங்களில் ஓலா எலக்ட்ரிக் வாகன புதிய விற்பனை மையங்கள் துவக்கம். எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் நாடு முழுவதும் 4000 கிளைகளுக்கு அதன் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. தற்போது உள்ள நெட்வொர்க்கில் இருந்து 4 மடங்கு வரை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சேவை வசதிகளுடன் இணைந்து 3200க்கும் அதிகமான புதிய கிளைகளை அறிமுகப்படுத்தி இருப்பதன் மூலம் மின்சார வாகன நிறுவனம் பெரிய அளவிலான விரிவாக்கத்தை இயக்க திட்டமிட்டுள்ளது. இந்தியா முழுவதும் நகர் மற்றும் புறநகர் பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தனது சேவையை துவங்கியுள்ளது.
என் பேர் சல்மான். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூரில் ஒரு புதுசாக ஒரு ஓலா எலக்ட்ரிக் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட பேசிக்கில் பார்த்தீங்கன்னா 82,000 ரூபாலேருந்து 1 லட்சத்தி 1.5 லட்ச ரூபா வரையும் மாடல்ஸ் இருக்குது. டோட்டலாக நம்ம 6 மாடல் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னும் 4 மாடல் ஃபாலோ அப்பில் இருக்குது. பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மாடல் 4 மாடல் வரப்போகுது. 69,000லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். 8 வருஷம் 80,000 கிலோமீட்டர். நம்ம மட்டும்தான் இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பேட்டரி வாரண்டி மட்டும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறோம். நம்ம பேட்டரியோட லைஃப் பீரியட் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் வரையும் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆண்ட்ராய்டு ஃபீச்சர்ஸ், வண்டியை வந்து ஒன் ஃபோன் மூலியமாக அன்லாக் பண்ணுற ஃபீச்சர்ஸு நம்ம மட்டும்தான் இங்கே இந்தியாவிலே கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே உங்களுக்கு லைவ் ட்ராக்கிங்லேருந்து எல்லாமே நம்ம ஓலாலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் வந்து இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம பே பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் எந்த சார்ஜஸுமே நம்ம வாங்குறதில்ல. ஸோ வந்து கண்டிப்பாக ஸ்டோர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக நம்ம ஆஃபர்ஸ் வந்து ரெகுலராக ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸ்கீம்ஸு, ஆஃபர்ஸு, லோன்ஸு எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். Thank you. டோட்டலாக நம்ம டைரக்ட் அவுட்லெட்டாக பண்ணுறதுனால நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா சர்டைன்ஸ் கலர்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் டாப் வேரியன்ட் எடுக்கிற